குடியின் கண்ணீர். செல்வம் ஒரு நல்ல தொழிலாளி. அவரது மனைவி மீனா இரண்டு குழந்தைகளுடன் அமைதியான வாழ்க்கை நடத்தினார். ஆனால் செல்வத்தின் வாழ்க்கையில் ஒரு பெரும் மாற்றம் வந்தது, குடிப்பழக்கம். முதலில் வார இறுதியில் ஒரு ட்ரிங்க் என்று தொடங்கியது. பின்னர் தினமும் ஒரு பாட்டிலாக மாறியது. நான் குடிக்கிறேன், ஆனால் குடிகாரன் இல்லை என்று அவர் சொல்லிக் கொண்டார். செல்வம் வேலையில் தவறுகள் செய்ய தொடங்கினார். அவரது ஊதியம் குறைக்கப்பட்டது. குடித்துவிட்டு வீட்டில் சண்டை போட தொடங்கினார். குழந்தைகள் பயந்து போனார்கள். மீனா தன் நகைகளை விற்க நேர்ந்தது. குடும்பத்தின் சேமிப்பு முழுவதும் கரைந்தது. ஒரு நாள் செல்வம் குடித்துவிட்டு வீட்டில் தீ வைத்து விட்டார். அதிர்ஷ்டவசமாக தீ அணைக்கப்பட்டது. ஆனால் அன்று மீனாவின் பொறுமை முறிந்தது. ரமேஷுக்கு வயது பத்து மற்றும் பிரியாவிற்கு வயது எட்டு. பள்ளியில் சிரித்த முகங்களை காட்டினாலும் உள்மனதில் அவர்களின் வாழ்க்கை நரகம். அவர்களின் பள்ளி பணம் எப்பொழுதும் தாமதமாக செலுத்தப்பட்டது. தந்தை குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தால் அவர்கள் வீட்டில் பின்புறம் ஒளிந்து கொள்வார்கள். என் அப்பா ஏன் இப்படி என்று பிரியா அழுத கண்ணீர் ரமேஷின் உள்ளத்தில் கோபத்தை வளர்த்தது. ஒரு நாள் செல்வம் குடித்துவிட்டு வீதியில் விழுந்தார். அங்கே ஒரு பழைய நண்பர் ராமன் அவரை கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு வந்தார். செல்வம், உன்னை மாதிரி ஒரு நல்ல மனிதன் இப்படி கெட்டு போனதை பார்க்க முடியல என்று கூறினார் ராமர். என்ன செய்ய, இப்ப எல்லாம் போயிடுச்சு என்று கூறினார் செல்வம். உன் குழந்தைக்காக மட்டும் நீ இதை விட முயற்சி செய் என்றார் ராமர். அந்த வார்த்தைகள் செல்வத்தின் மனதில் கல் போல் தைத்தது. செல்வம் ஆல்கஹால் மறக்க ஒரு குழுவில் சேர்ந்தார். முதல் மாதம் மிகவும் கடினமாக இருந்தது. குடிக்க துடித்தார். கைகள் நடுங்கின. மீனா மீண்டும் நம்ப தொடங்கினாள். குடும்பம் சிறிது சிறிதாக மீண்டும் கட்டி எழுந்தது. ஒரு வருடம் கழித்து செல்வம் தன் குடும்பத்தை மீண்டும் ஒன்று சேர்த்தார். ரமேஷின் பள்ளி விழாவில் அவர் ஒரு புதிய அப்பாவாக நின்றார். குடும்பம் மீண்டும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. குடிப்பழக்கம் ஒரு மெல்ல நச்சு. அது குடும்பத்தை அழிக்கும். ஆனால் வலிமையான மனதால் அதை வெல்ல முடியும். குடும்பம் தான் முதல் என்று நினைத்தால் எந்த ஒரு பழக்கத்தையும் மாற்ற வேண்டும் என்றால் அது சாத்தியமே. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.